பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் Tsr Ramakrishnan பேசுகிறேன். இன்னைக்கு வந்து நம்ம அபரா ஏகாதசியினுடைய சிறப்புகளை தெரிந்து கொள்ளலாம். ஆனி மாதம் தேய்பிறையில் வரக்கூடியது அபரா ஏகாதசி. வருடத்திலே இருபத்தி நாலு அல்லது இருபத்தைந்து முறை, பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை ஏகாதசி வரும். இதில் இந்த அபரா ஏகாதசி ஆனி மாதம் தேய்பிறையில வரக்கூடிய ஏகாதசியில பெருமாளை நோக்கி நோன்பு இருந்து வழிபாடு செய்தால் சிறப்பான பலன்களை பெறலாம். அபரா என்பதற்கு அபாரமான, அளவில்லாது என்று பொருள். இந்த அபரா ஏகாதசி விரதம்ங்கிறது நம்ம அனைத்து விதமான பாவங்களையும் அளிக்கும், அளவில்லாத செல்வத்தையும் அளிக்கக்கூடியது என்று புராணங்கள் கூறுகின்றன. அம்பரீஷன்கிற மகன் திருமாலின் அதிதீவிர பக்தன். வருடம் முழுவதும் தவறாமல் ஏகாதசி விரதமிருந்து விஷ்ணுவின் பாதத்தை பணிந்து அருளை பெற்று வந்தான். ஒருமுறை மன்னன் ஏகாதசி விரதமிருந்து அதை முடிக்கும் தருவாயில் துர்வாச முனிவர் அங்கு வந்து விட்டார். விரத வேளையிலே துர்வாச முனிவரை ஓடிச் சென்று வரவேற்ற மன்னன் அவரை உணவருந்து அழைத்தான். முனிவரும் அம்பரீஷனின் வேண்டுகோளை ஏற்று நதியிலே நீராடி விட்டு வருவதாக சென்றார். நீராடப் போன துர்வாச முனிவர் குறித்த நேரத்திற்குள் வரவில்லை. அதனால விரத காலம் முடியுதேன்னு யோசனை பண்ண அம்பரீஷன் வந்து விரதத்தை முடித்து உணவை எடுத்துக்கொள்ள வேண்டாம், இல்லைன்னா இவ்வளவு நாள் கடைபிடித்து வந்த அந்த ஏகாதசி விரதத்தினுடைய பலன் கிடைக்காமல் போய்விடும். அதனால திருமாலை நினைத்தபடியே துளசி தீர்த்தத்தை அருந்தி தன்னுடைய விரதத்தை, உபவாசத்தை முடித்து கொண்டான். இதனை தனது ஞான திருஷ்டியால் அறிந்த துர்வாசர் கடும் கோபம் கொண்டு தனது தலைமுடியை பிடுங்கி ஆயுதமாக்கி எறிந்தார். அது பூதமாக மாறி மன்னனை துரத்தத் தொடங்கியது. மன்னன் திருமாலின் பாதங்களை சரணடைந்தான். திருமால் தன் பக்தர்களை காப்பாற்றுவதற்காக சக்கராயத்தை ஏவினார். சக்கராயுதம் துர்வாச முனிவரை ஏறிய அந்த பூதத்தை அழித்துவிட்டு துர்வாச முனிவரையும் விரட்டியது. வேற வழி இல்லாம திருமாலிடமே சரணடைந்தார் துர்வாசர். திருமால், என் பக்தனுக்கு நான் அடிமை, நீ என் பக்தனை சோதிக்கலாமா? அவனுக்கு இடையூறு செய்யலாமா? என் பக்தன் உன்னை மன்னித்தால் நான் உன்னை மன்னிக்கிறேன் என்று கூறுகின்றார். அதை கேட்டு துர்வாசர் வேறு வழியின்றி அம்பரீஷனிடம் சென்று மன்னிப்பு கேட்டார். மன்னன் சக்கரத்தாழ்வாரிடம் வேண்டி அவரை காப்பாற்றுகின்றான். இந்த தினம்தான் அம்பரீஷன் மேற்கொண்ட விரதம் அபரா ஏகாதசி என்று சொல்லப்படுகின்ற ஆனி மாத தேய்பிரையிலே வரக்கூடிய ஏகாதசி விரதம். அதனால வந்து அது அவனை காப்பாற்றியவுடன் அளவற்ற செல்வத்தையும் அளவற்ற புகழையும் கொண்டு வந்தது. துர்வாச முனிவரும் அபராசை அபரா ஏகாதசி விரதத்தை மேற்கொண்டு திருமால் பக்தனை தாக்க பூதத்தை ஏவிய தனது பாவத்தை நீக்கிக் கொண்டார். இதனாலதான் திருமாலை திருவிக்கிரமர் உலகளந்த திருக்கோலத்திலே வழிபாடு செய்தால் எல்லா வளங்களும் வந்து சேரும். அவர்கள் இல்லங்களை தேடி வந்து லட்சுமி தேவி அருள் புரிவாள். லக்ஷ்மி கடாட்சம் நிறையும், செல்வ வளம் சேரும். ஏகாதசி விரதத்தின் போது மூன்று புஷ்கரங்களிலும் நீராடுதல், கார்த்திகை மாதத்தில் புண்ணியர் தீர்த்தங்களில் நீராடுவது, பிண்டதானம் செய்வது பித்திருக்களுக்கு, இதனால் கிடைக்கப்பெறும் புண்ணியத்தை அபார ஏகாதசி விரதத்தை விதிப்பூர்வமாக அனுஷ்டிப்பதன் மூலம் ஒருவர் பெற்றுக்கொள்ளலாம். குரு பகவான் வந்து கோச்சாரத்திலே சிம்ம ராசியிலே இருக்கும் காலத்திலே கோமதி நதியிலே நீராடுறது, கும்பராசியிலே இருக்கும் காலத்திலே கேதாரநாத் பகவனை தரிசல் மற்றும் பத்ரிகா ஆசிரமத்தில் தங்குதல், சூரிய சந்திர கிரகண காலத்திலே வந்து அவங்க வந்து புண்ணிய பலனுக்கு ஏற்ப குருட்சேத்திரத்திலே நீராடுதல், இதனால கிடைக்கப்பெறும் புண்ணிய பலன்களுக்கு நிகரான புண்ணியம் வந்து அபரா ஏகாதசி விரதத்தை கடைபிடிப்பதால் கிடைக்கும். கஜதானம், அஸ்வதானம், யக்ஞத்திலே ஸ்வர்ணதானம் இவற்றால் கிட்டும் புண்ணிய பலனுக்கு இணையான புண்ணிய பலன் அபரா ஏகாதசி விரதத்தின் மூலம் பெறலாம். பசு, பூமி, ஸ்வர்ணம் இவைகளை தானம் செய்வதால் என்ன பலன்கள் கெட்டுமோ அந்த புண்ணியம் வந்து அபரா ஏகாதசி விரதத்தால் கிடைக்கும். இந்த விரதமானது பாப விருட்சத்தை அளிக்கும் கோடரி போன்றதாகும். பாப வினைகள் சூழ்ந்திருந்து இருண்டடிக்கும் உலகத்திற்கு இருட்டை விளக்கி ஒளியை வழங்கும் சூரியனை போன்றதாகும். ஆகவே அபரா ஏகாதசி அன்னைக்கு பெருமாளை நோக்கி விரதம் இருந்து கடைப்பிடித்தோம்னா நல்ல உத்தமமானது. பக்தி பூர்வமாக பெருமாளை நாம் வணங்கி வந்தோம் என்றால் விஷ்ணுலோக பிராப்தியுடன் எல்லா வளமும் நலமும் நமக்கு கிட்டும். ஆகவே அபரா ஏகாதசியில நம்ம வந்து புண்ணிய நதிகளில் நீராடி பெருமாளை நோக்கி விரதம் இருந்து அவரை தொழுது சரணடைந்து எல்லா வளமும் நலமும் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.